Corona ஊரடங்கு பயன்படுத்தி 100க்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை பூச்செடிகளை வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் வளர்த்து அசத்தும் வேளாண் கல்லூரி பேராசிரியர். புதுவை மாநிலம் காரைக்கால் மாவட்டம் நிரவி 2வது சாலையில் வசித்து வருபவர் பண்டித் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி பேராசிரியர் ஆனந்த்குமார். ஊரடங்கு காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக ஆன்லைன் மூலம் வகுப்புகளை நடத்தி வருகிறார். எஞ்சிய நேரங்களை பயனுள்ளதாக பார்க்க விரும்பிய பேராசிரியர் தனது வீட்டின் வாசலில் அரிய வகை மூலிகைகள் வளர்த்து வருகிறார். சிறியானங்கை, பெரியானங்கை, திருநீற்று பச்சை இலை, பல்வலி பூண்டு, லெமன் கிராஸ், சோற்றுக்கட்டாழை போன்ற மூலிகை செடிகளும், நாகலிங்க பூ மரம், மகிழம் பூ மரம், வில்வ மரம் உள்ளிட்ட மணங்களை அதிகம் வீசும் மலர்களை கொண்ட மரங்களையும், ஆக்சிஜனை அதிகமாக வழங்கும் முள்ளில்லா மூங்கில்கள் ஆன பாம்பே மூங்கில்கள், வாஸ்து மூங்கில்கள் உள்ளிட்டவைகளையும் வளர்த்து வருகிறார். கல்லூரி திறந்த பிறகு இவருடைய அனுபவங்களையும் புதிய வகை செடிகளின் ஆராய்ச்சி குறித்து மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க போவதாக பேராசிரியர் ஆனந்த்குமார் தெரிவித்துள்ளார். இவருடைய இந்த முயற்சியை அக்கம்பக்கத்தினர் மட்டுமன்றி காரைக்காலில் இருந்து வந்து பலர் பார்த்து மகிழ்ந்து பாராட்டி செல்கின்றனர்.